விளம்பர திமுக ஆட்சியில் Tamil Nadu டின் கடன் சுமை இருமடங்கு அதிகரித்துள்ளது. விளம்பர திமுக அரசின் திறனற்ற செயல்பாடுகளால் மக்கள் படும் இன்னல்கள் பற்றி விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
புரட்சித் தலைவி மாண்புமிகு அம்மா அவர்கள் ஆட்சியிலிருந்த காலத்திலெல்லாம் இக்கட்டான சூழல்களிலும் மக்கள் மீது கடன் சுமையை திணிக்காமல் ஆக்கப்பூர்வமான திட்டங்களை செயல்படுத்தி வந்தார். ஏழை பெண்கள் திருமணத்துக்கு தாலிக்கு தங்கம், வறுமையில் வாடும் குடும்பத்துக்கு இலவச கறவை மாடு, அம்மா உணவகம் உள்ளிட்ட பல்வேறு புரட்சிகர திட்டங்களை நடைமுறைப்படுத்தி வெற்றி கண்டார். மக்களுக்கான திட்டங்களை தீட்டும்போது பிற்காலத்தில் மக்கள் தலையிலேயே கடன் சுமை விழுந்துவிடக் கூடாது என்பதற்காக பார்த்து பார்த்து தேர்தல் வாக்குறுதிகளையும் திட்டங்களையும் அறிவிப்பதில் புரட்சித் தலைவி மாண்புமிகு அம்மா கவனமாக செயல்பட்டார். ஆனால் ஆட்சிக்கு வந்தால் போதும் என்ற பேராசையில் ஆயிரத்தெட்டு பொய் வாக்குறுதிகளை அளித்து எப்படியோ ஆட்சி கட்டிலை பிடித்த திமுக வாக்குறுதிகளை செயல்படுத்த கடன்களை வாங்கி குவித்து வருவது அம்பலமாகியுள்ளது. அண்மையில் சட்டப்பேரவையில் தாக்கலான நிதிநிலை அறிக்கையில் Tamil Nadu டின் கடன் சுமை எட்டு லட்சத்து முப்பத்து மூன்றாயிரத்து முன்னூற்று அறுபத்தோரு கோடி ரூபாயாக இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. எண்ணற்ற மக்கள் நலன் திட்டங்களை செய்த புரட்சித் தலைவி அம்மாவின் ஆட்சி காலத்தில் கூட Tamil Nadu டின் கடன் சுமை கட்டுக்குள் இருந்தது. ஆனால் திமுக ஆட்சிக்கு வந்த மூன்றே ஆண்டுகளில் இரண்டரை லட்சம் கோடி அளவுக்கு கடன் சுமை அதிகரித்துள்ளது. இதனை பாஜக கடுமையாக சாடியுள்ளது.
இந்தியாவிலேயே அதிகமாக கடன் வாங்கி இருக்கக்கூடிய மாநிலம். முதல் பட்ஜெட்டிலே பல சிறப்பான உலக அளவில் இருக்கின்ற பொருளாதார நிபுணர்களை எல்லாம் ஆலோசகர்களாக வைத்திருந்து தமிழக அரசு மீண்டும் மூன்றாவது முறையாக பட்ஜெட் கொடுக்கும் போது இவ்வளவு பற்றாக்குறையோடு கொடுக்கிறார்கள் என்றால் அந்த உலக பொருளாதார நிபுணர்களுக்கு செலவு செய்த தொகை எவ்வளவு, அவர்கள் கொடுத்த அந்த அறிவுரைகளை எல்லாம் இந்த அரசு பின்பற்றவில்லையா என்கின்ற சந்தேகம் வருகிறது. தமிழகம் தொழில் வளர்ச்சியில் இருக்கிற மாநிலம்னா கூட அதிகமாக கடன் வாங்கி இருக்கக்கூடிய மாநிலம், அதுவும் கடந்த இரண்டரை ஆண்டுகளுக்குள்ளாக அதிகமாக கடன் பெற்றிருக்கிறார்கள்.
இது ஒரு புறம் இருக்க, பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்துவதற்கு அரசு ஏதேனும் நடவடிக்கை எடுத்து வருகிறதா என செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு Tamil Nadu டில் கடன் சுமை அதிகமாக உள்ளது என நிதித்துறை செயலாளரே வெளிப்படையாக ஒப்புக்கொண்டார். நிதி ஆதாரங்களை பெருக்க எவ்வித தொலைநோக்கு சிந்தனைகளும் இல்லாமல் செயலற்று கிடக்கும் திறனற்ற திமுக அரசு மீதமுள்ள இரண்டாண்டு ஆட்சியில் இன்னும் எவ்வளவு கடன்களை வாங்கி குவிக்கப் போகிறார்கள் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். Jaya Plus செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர்கள் ரவிக்குமார், லோகேஷ் ஆகியோருடன் செய்தியாளர் நித்யானந்தன்.